உடனுக்குடன் நேரலை. கொடைக்கானலில் நிலவும் உறைபனி காலத்தால் வெப்பநிலை 5 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்ததால் சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். கொடைக்கானலில் தற்போது உறைபனி காலம் நிலவுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். உறைபனியால் வெள்ளை கம்பளம் விரித்தது போல ரம்மியமாக காட்சியளிக்கிறது ஏரிச்சாலை, ஜிம்கானா மைதானம் போன்ற பகுதிகள். அது குறித்த காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை திண்டுக்கல்லிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் முருகன். முருகன், இப்ப கொடைக்கானல்ல உறைபனி நிலவி வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு என்ன மாதிரியான அவதிகள் ஏற்படுகிறது?
வணக்கம் பூர்ணிமா. கொடைக்கானலில் உறைபனி காலம் தொடங்கியதால் கடும் பனியால் kodaikanal வாழ் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் kodaikanal மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்த நிலையில் பனியானது குறைந்து காணப்பட்டது. தற்போது உறைபனி காலம் தொடங்கியுள்ளதால் kodaikanal ஏரிச்சாலை, ஜிம்கானா மைதான பகுதிகளில் உறைபனி அதிக அளவு காணப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வாகனங்களில் வெள்ளை பனியானது முழுமையாக சூழ்ந்துள்ளது. இந்த உறைபனியானது கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வித்தியாசமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக உள்ளது என்றாலும் சுற்றுலா பயணிகள் கடும் குளிரினால் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த உறைபனியானது தற்போது 4 முதல் 5 டிகிரி வரை உள்ள காரணத்தால் கொடைக்கானலில் வாழும் பொதுமக்கள் காலை நேரங்களில் ஏரிச்சாலையில் நடைபயிற்சி செய்பவர்களும் கடும் குளிரினால் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த உறைபனியானது கொடைக்கானலில் மட்டுமல்லாமல் kodaikanal மேல்மலை கிராமங்களில் உள்ள மன்னமனூர் பகுதிகளில் அதிக அளவு காணப்பட்டு வருகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி முருகன்.